தமிழ் வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி நான் போட்டு யூடியூப் சேனல் போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இப்போ ரொம்ப நாளைக்கு பிறகு இப்போ போட போகிறேன். இப்போ பாருங்கள், இன்றைக்கி நம்ம காளான் சூப்பு செய்வோமே. காளான் சூப்பு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு 4 பேர் சாப்பிட்றது மாதிரிக்கு காளான் சூப்பு செய்வோம். கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பார்ப்போமே. பாருங்கள், காளான் வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கைப்பிடி காளானுக்கு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 10 காளானுக்கு நல்லா ஒரு கைப்பிடி நிறைய பெரிய கைப்பிடி நிறையா எடுத்து வச்சுருக்கோம். ஒரு தக்காளி மீடியம் சைஸில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து வெங்காயம் கட் பண்ணி வெங்காயம் வச்சுருக்கோம். பூண்டு வச்சுருக்கோம், இஞ்சி வச்சுருக்கோம், பெருஞ்சீரகம் வச்சுருக்கோம், ஒரு ஏலக்காய் வச்சுருக்கோம், ஒரு கிராம்பு வச்சுருக்கோம், ஜீரகம் வச்சுருக்கோம். அடுத்து பாருங்கள், மிளகு தூள் வச்சுருக்கோம் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா பவுடர் ஒரு 1/4 ஸ்பூன் வச்சுருக்கோம். உப்பு தேவையான அளவு வச்சுருக்கோம். உப்பு எப்போதுமே குறைச்சி போடுங்க, பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வச்சுருக்கோம், பெருங்காய பவுடர் வச்சுருக்கோம். இப்போ இவங்க எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அடிச்சிருவோமே. பாருங்கள், இந்த காளான் நம்ம சேர்த்து போட்டு அடிச்சுக்கிட்டோம். காளான் சேர்றவருக்கு மென்று சாப்பிட பிடிக்காது. இது மாதிரி அடித்து செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் இதை மாற்றிடுவோமே. தண்ணி விட்டு கழுவி ஊற்றிக்கணும். பாருங்கள், எல்லாம் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிட்டோம். அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, இந்த பவுடரெல்லாம் இருக்கு இல்லைங்களா, மஞ்சத்தூள், பெருங்காய பவுட்ரு, மிளகுத்தூள், கரம் மசாலா பவுட்ரு, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஒரு கரண்டியை போட்டு நல்லா கிண்டிடுவோம். பாருங்கள், தண்ணியாக இருக்குது. இப்படியே நம்ம கொதிக்க விட்டுருவோம். பாருங்கள், நல்லா கலக்கி விட்டு வச்சுருக்கோம். இப்படியே நல்லா கொதிக்கட்டும். இந்த கருவேப்பிலை போட்டுருவோம். இப்போ வந்து கருவேப்பிலை நிறையா போடுறது தப்பு இல்லை. கருவேப்பிலை ரொம்ப நல்லது. டாக்டருக்கெல்லாம் கருவேப்பிலை நிறையா சேர்க்க சொல்கிறாங்க. கருவேப்பிலை ரொம்பவே நல்லது. அதனால் கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா போடுறது தப்பு இல்லை. நிறையா போட்டுக்கோங்க கருவேப்பிலை, பரவாயில்ல, ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்ம இதை மூடி வச்சுருவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது. கொதித்து வரட்டும் சூப்பு. பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. நல்லா கொதிச்சு நல்லா வாசமாக இருக்குது. பாருங்கள், நல்லா கொதித்து வாசமாக இருக்குது. இந்த சமயம் என்ன செய்கிறோம், மல்லி இலையும் இதிலே சேர்த்து போட்டுருவோம். மல்லி இலையெல்லாம் சேர்ந்து வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வாசமாக இருக்கும். வடிகட்டி தான் கொடுக்க போகிறோம், அதனால் வாசமாக இருக்கும்.
பிள்ளைகளுக்கு இப்படி சாறாக தான் கொடுக்க போகிறோம், தண்ணியாக தான் கொடுக்க போகிறோம். அதனால தான் பச்சை மிளகாயெல்லாம் சேர்க்கலை, இஞ்சி பூண்டு காரமே போதும். இந்த வெயில் நேரத்துக்கு ரொம்ப காரம் வச்சாலும் பிள்ளைங்க சாப்பிடாது, எல்லாருமே சாப்பிட மாட்டோம். அதனால் காரம் கம்மி பண்ணிக்கிறணும் இந்த வெயிலுக்கு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கும் பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இறக்கலாம். இறக்குற பதம் வந்துருச்சு, கிடச்சிருச்சு பாருங்கள். இது நல்லா கொதித்து இறக்குற பதம் கிடச்சிருச்சு. இப்போ இதை நம்ம கொஞ்சம் வடிகட்டிக்கிடுவோமே. பாருங்கள், இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். டம்ளரில் வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இதை இப்படியே மாற்றிக்கிடுவோமே கப்பில். அருமையான காளான் சூப்பு பாருங்கள், சூப்பராக இருக்குது. சூப்பு காளான் சூப்பு சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான காளான் சூப்பு சூப்பராக இருக்குது பாருங்கள். காளானை நம்ம அரைச்சி போட்டிருக்கோம். காளான் வந்து காளான் சூப் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மாதிரி சாப்பிட்றதுக்கு, குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு இது மாதிரி அறுவல் இல்லாமல் இருந்தால் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். இதில் எல்லா பொருளும் சேர்ந்துருக்கிறதுனால எல்லா சத்துக்களும் இதில் நிறைஞ்சிருக்கு. கருவேப்பிலை எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. மல்லி எல்லாம் எல்லாமே போட்டிருக்கோம். வாசமாக இருக்குது சூப்பு. குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு இது மாதிரி காரம் இல்லாமல் செஞ்சு கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. காரம் ரொம்ப சின்ன குழந்தைங்க சாப்பிட பிடிக்காது. அதனால் பச்சை மிளகாயெல்லாம் சேர்க்காம காரம் இல்லாமல் செஞ்சு கொடுக்கணும். பாருங்கள், இது மாதிரி சூப்பு வச்சு நீங்களும் சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கும் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.